பெண்கள் ஆண்களின் விந்தணுவை உட்காண்டால் என்ன நடக்கும்? ஆப்ஷன் ஏ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், பி சுறுசுறுப்பாக இருக்கும், சி மன அழுத்தம் குறையும், டி பற்களை வலிமையாக்கும். சரியான விடை சி மன அழுத்தம் குறையும். உடலுறவில் என்ன செய்தால் பெண்கள் ஆணுறுப்பை விடாமல் உறிஞ்சி எடுப்பார்கள்? ஆப்ஷன் ஏ ஆணியில் ஆழமாக ஆணுறுப்பை நுழைத்தால், மார்பகங்களை பிசைந்து உடலுறவு செய்தால், அதிக காமத்தை ஏற்படுத்தி உடல் உறவு செய்தால், பெண்ணுறுப்பில் அதிகம் நாக்கு பேயாட்டால். சரியான விடை பி மார்பகங்களை பிசைந்து உடலுறவு செய்தால். ஒரு ஆண் உடல் உறவுக்காக மட்டும் ஒரு பெண்ணையாடு பழகுவதை எப்படி அறிவது? ஆப்ஷன்
ஏ. பெண்களின் மீது மிகுந்த மரியாதை இருப்பது போல.
பி. கவர்ச்சியான படங்களுக்கு அழைத்து செல்வது. சி. உணர்ச்சிமிக்க உடல் பகுதிகளைப் பற்றி கவர்ச்சியாக பேசுவது.
டி. சிறிது பழகியவுடன் அழகாக இருக்கிறீர்கள் என்று கூறுவது.
சரியான விடை பி கவர்ச்சியான படங்களுக்கு அழைத்து செல்வது. பொதுவாக எப்படிப்பட்ட பெண்கள் அதிக நேரம் உடலுறவு செய்து கொள்வார்கள்? ஆப்ஷன் ஏ கைப்பழக்கம் அதிகம் செய்யும் பெண்கள், பி பெரிய மார்பகத்தை உடைய பெண்கள், சி பெண்ணுறுப்பு வாய் லூசாக இருப்பவர்கள், டி ஏ ஆணி உதடுகள் தாங்கும் பெண்கள். சரியான விடை சி பெண்ணுறுப்பு வாய் லூசாக இருப்பவர்கள்.